இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல அதிமுக ஆட்சிதான் அமையும் அப்படின்னு சொல்லி அதிமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உரக்க பேசிட்டு இருக்கிறார். ஆனா அவர்களுடைய கூட்டணி அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. கூட்டணியில வருவதற்கு சொல்லி இருக்கக்கூடிய மற்ற கட்சியினரும் வந்து இன்னும் உறுதியாக வந்து சேரவில்லை. ஏற்கனவே அதிமுகவுக்கு உள்ளால ஏகப்பட்ட கலேபரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கட்சியிலிருந்து தாவி திமுகவுக்கு போகக்கூடிய நபர்கள், இந்த கட்சியினுடைய மன்னராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியிலிருந்தே சில நபர்களை நீக்கிறது, இப்படிப்பட்ட கலேபரங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கிடையில கோவையில நடைபெறக்கூடிய ஒரு இயற்கை வேளாண் மாநாட்டிற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி வருகை தருகிறார்கள். அங்க அதிமுகவினரை அழைத்து ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் பேசி அது தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பீகாருடைய அந்த தேர்தல் நெருப்பு இப்பொழுது அணைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில உடனடியாகவே அமித்ஷா அவர்களும் தமிழகம் வந்து அதிமுக பாஜக இடையேயான அந்த பேச்சுவார்த்தையை தொடங்க இருப்பதாகவும், வாய்ப்பிருந்தால் விஜயை சந்தித்து பேசுவது, இல்லை என்றால் தாவேக்காவினுடைய அடுத்த கட்ட தலைவர்களை அழைத்து பேசுவது, கூட்டணிக்குள்ளால எப்படியாவது விஜயை கொண்டு வருவதற்கான அச்சாரம் போடுறது, இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்ய போறதாக தகவல்கள் வந்திருக்கு. அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளால என்ன நடக்கிறது, இந்த படகு கரை சேருமா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லக்கூடிய கதைகள் எல்லாமே இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சி அமைப்போம், திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்படுவார் அப்படிங்கிறத தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. திமுகவில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை, ஊழல் பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வெளியில வெளிப்படுத்திட்டு இருக்கிறாரு, தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா இன்னும் சில மாதங்களே தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில திமுக தன்னுடைய வேலைகளை அதிரடியாக ஆரம்பித்திருக்கிறது. அதுவும் இந்த எஸ்ஐஆர் இந்த விஷயத்துல தன்னுடைய பிஎல்ஓக்களை வந்து களத்திற்கு அனுப்பி ஒரு ஓட்டு கூட விடுபடக்கூடாது அப்படிங்கிற ரீதியில அவர்களுடைய வேலையை வந்து தீவிரமாக செய்துட்டு இருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய கட்சியில தான் தான் ராஜா, தான் தான் மந்திரி, தான் சொல்வதுதான் சட்டம் அப்படிங்கிற ரீதியில அந்த சர்வாதிகார போக்கிலேயே அவருடைய பயணம் தொடர்ந்துட்டு இருக்கோ அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நமக்கு தோணுது. என்னன்னா, ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் இந்த கட்சியிலிருந்து விலகி போன மற்றவர்களை எல்லாம் ஒன்றாக சேர்க்கணும், ஒன்றாக சேர்த்து இந்த எலெக்ஷனை வந்து நம்ம எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ரீதியில அவர் ஒரு போர்க்கொடி தூக்கினாரு. முதல்ல வந்து இவருக்கு காலக்கெடு நிரூபிச்சாரு.
அப்போது அவருடைய பதவி பறிக்கப்பட்டது. இப்போ ரெண்டாவதாக ஆளையே காலி பண்ணிட்டாங்க. அந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க அவர், அவரை சார்ந்த சில நபர்கள். இப்படி ஒவ்வொரு நபர்களாக இவர் வந்து நீக்கிட்டு இருக்கிறாரு. நீக்கிட்டு இருக்கும்போது உண்மையிலே கட்சியினுடைய பலம் வந்து குறையுது. ஏற்கனவே பாஜக இங்க இருக்கக்கூடிய அதிமுகவை தன்னோட சேர்த்துக்கிட்டாதான் தான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஒரு அளவுக்காவது திமுகவை எதிர்த்து போட்டி போட முடியும், ஒரு மானம் போகாத அளவுல சில தொகுதிகளை வந்து நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கிற ரீதியில தான் அவங்க இந்த கூட்டணியை அமைச்சாங்க. இப்போ இந்த இரண்டு கட்சிகளுமே கடல்ல தள்ளாடிட்டு இருக்கிறாங்க, நீந்திட்டு இருக்கிறாங்க. இவங்க எப்படி கரை சேர போறாங்களோ அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே படகுல இருக்கக்கூடிய ஆட்களை தூக்கி தூக்கி இவர் வீசிடுறாரு. இந்த கட்சியில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய பி ஹெச் பாண்டியன், மைத்ரேயன், அன்வர் ராஜா, இப்படி இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் திமுக வந்து தன்னுடைய கட்சியில சேர்த்துட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுடைய பலம் வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. இருக்கக்கூடிய இடத்திலே வந்து அவர் குழி தோண்டிட்டு இருக்கிறாரோ அப்படிங்கிறது நமக்கு தோணுது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ இதெல்லாம் ஒன்று சேரணும். ஏற்கனவே வந்து செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதன் மூலமாக கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய கவுண்டர்களுடைய வாக்கு, அந்த சமுதாய வாக்குகள் வந்து நமக்கு ரொம்பவே குறையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகவும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எதிராகவும் பல உள்ளடி வேலைகளை வந்து தொடர்ந்து வந்து பண்ணிட்டே இருக்கிறார். இது பெரிய தலைவலியை உண்டாக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த நிலையில இந்த பிரிந்து போயிருக்கக்கூடிய டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா இவர்களையெல்லாம் உள்ளால கொண்டு வந்து சேர்க்கணும். ஏதாவது ஒரு வகையில அவர்களை உள்ளால கொண்டு வர்றதுக்கான வழி இருக்கா அப்படின்னு சொல்லி பாஜக தீவிரமாக ஆலோசனை பண்ணிட்டு இருக்கு. குறிப்பாக ஓபிஎஸ் அவர்களை தங்களுடைய கட்சிக்குள்ளால எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை ஓடிட்டு இருக்கு. அதற்கு ஓபிஎஸ் அவர்கள் சம்மதிக்கணும். ஒருவேளை ஓபிஎஸ் வந்துட்டானா இந்த அதிமுக தொண்டர்கள் எப்படியாக அதை பார்ப்பார்கள், அவருக்கான செல்வாக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதும் வந்து குறைஞ்சு போகுமோ அப்படிங்கிற ஒரு நிலையிலையும் அவர் யோசிக்கிறதாக களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நமக்கு சொல்கின்றன.
இந்த நேரத்தில் தான் பாரத பிரதமர் அவர்கள் கிளம்பி பத்தொன்பதாம் தேதி கோயம்புத்தூருக்கு வராரு. அங்கே ஒரு இயற்கை வேளாண் மாநாடு நடைபெறுகிறது. அதை ஒட்டி அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திப்பதாக திட்டம் வகுத்திருக்கிறார். இந்த பஞ்சாயத்துகள் எல்லாம் பேசப்படும். ஓபிஎஸ் அவர்களுடையது, டிடிவி தினகரன் அவர்களுடையது. ஏற்கனவே டிடிவியையும் ஓபிஎஸ் அவர்களையும் சேர்த்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி விடாப்பிடியாக நின்றுட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சசிகலா அவர்களை பற்றி பேசும்போது அந்த அம்மா யாரு அப்படிங்கிற கேள்வியை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறார். இப்படிதான் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிலவரங்கள் இருக்கு. அப்போ எந்த வகையில இவர்களை உள்ளால கொண்டு வரணும், இவர்களை உள்ளால கொண்டு வரலைன்னா இந்த ஓட்டு பிரிகிறது திமுகவுக்கு சாதகமாக அமைந்துவிடும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. சரி, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களுடைய கூட்டங்கள்ல எல்லாம் தாவேக்காவினுடைய கொடியை அசைச்சு பிள்ளையார் சுழி போட்டாச்சு கூட்டணிக்கு அப்படிங்கிறதெல்லாம் பேசினாரு. மிகப்பெரிய ஒரு கட்சி வந்து எங்களுடைய கூட்டணிக்கு வரப்போகிறது அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொன்னாரு. வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் பாஜகவினுடைய சார்பாக பேசினாங்க. அப்போ விஜய் அவர்களை நம்ம கூட்டணிக்குள்ளால கொண்டு வந்தாச்சுன்னு சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல மிகப்பெரிய ஓட்டு வங்கி நம்ம கூட வரும், அதன் மூலமாக நம்ம வந்து வெற்றியை எய்திடலாம் அப்படின்னு ஒரு குறிக்கோள்ல இவங்க இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா வந்தா முதல்வராக தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் திட்டவட்டமா சொல்லிட்டாரு. விஜய் அவர்களுடைய பொதுக்கூட்டத்துல இந்த தீர்மானம் நிறைவேற்றின பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துப்பவும் முடியாம விழுங்கவும் முடியாம இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே பாஜகவினுடைய மேலிடம் விஜய் அவர்களை எப்படியாவது கூட்டணிக்குள்ளால கொண்டு வரணும், அதற்கான விஷயங்கள் எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டாங்க. ஆனா விஜய் அவர்கள் நோ சொல்லிட்டு இருக்கிறார். நான் இப்போதைக்கு கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத அவர் சொல்றதாக தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஆனா இன்னும் சில நாட்களில் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வரப்போறார். ஏற்கனவே பீகார் ஜுரம் வந்து முடிஞ்சிருச்சு, எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில அவர் தமிழகம் வந்து இங்க அவருடைய ஆட்டத்தை வந்து ஆடப்போறார். முதன் முதலாக அவர் வந்து இந்த அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு இந்த கூட்டணி, தொகுதி பங்கீடு இந்த விஷயங்கள் பேசுவாங்க. கூடவே இந்த நபர்களை எல்லாம் எப்படி உள்ளால சேர்த்து கொள்வது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இவர் பேசுவார் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது.
முக்கியமாக செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ் ஏதாவது ஒரு வகையில் உள்ளால கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய எண்ணம். இல்லைன்னா அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் சிதறக்கூடும். அதை சிதறாம சிந்தாம கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கு. அப்புறம் விஜய் அவர்களை எப்படியாவது கூட்டணிக்குள்ளால கொண்டு வந்தே தீரணும். அதற்கு முதல் கட்டமாக தாவேக்காவினுடைய அடுத்த கட்ட தலைவர்களில் சிலரை கூப்பிட்டு பேசுறதுக்கான முயற்சிகளை அமித்ஷா அவர்கள் செய்வார். அடுத்த கட்டமாக விஜய் அவர்களையும் அமித்ஷா அவர்கள் சந்திக்க கூடும். ஆனா விஜய் தரப்புல இதுவரைக்கும் அதற்கு எஸ் சொல்லப்படலை. நான் அவரை சந்திக்கக்கூடிய மனநிலையில இல்லை அப்படிங்கிறத விஜய் அவர்கள் சொல்லிட்டே இருக்கிறார். ஆனா இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். சிபிஐ விசாரணை அந்த கரூர் சம்பந்தமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விசாரணையில தவெகவை சார்ந்த அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனை வந்து கிடுக்குப்பிடியாக தூக்கி அவர்கிட்ட விசாரணை வந்து போயிட்டுருக்கு. அடுத்த கட்டமாக இந்த விசாரணை விஜயை நோக்கி தாவக்கூடும். அப்போ ஏற்கனவே அவருடைய குடுமி அமித்ஷா கையில தான் இருக்கு. அமித்ஷா சொல்றபடி விஜய் அவர்கள் ஆடித்தான் ஆகணும். அவருடைய பாட்டுக்கு விஜய் ஆடுவதை தவிர வேறு வழி இருக்காது. இல்லை என்றால் தந்திரமாக இவங்க என்ன செய்யணுமோ அதை வந்து இங்க தமிழக அரசியல் களத்துல இவர்கள் செய்வார்கள். இப்போது வெற்றி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாளைக்கு நமக்கு இங்க நீடித்து நிற்கிற மாதிரி ஒரு வலுவான சக்தியாக பிஜேபியை தமிழகத்துல உருவாக்குறதுக்கு என்ன செய்யணுமோ அந்த திட்டங்களை இவர்கள் வகுக்கக்கூடும். அப்போ கள நிலவரங்கள் இப்படித்தான் இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள்ல என்ன நடக்கும், விஜய் அவர்களை தவெகவை அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளால கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறது பார்க்கணும். இன்னொன்று, ஏற்கனவே தேமுதிக பாமக இரு கட்சிகளும் இருக்கு. பாமகவில் ஏகப்பட்ட சிக்கல்கள் ஓடிட்டு இருக்கு. அதில் ஒரு பெரும் பகுதியை இழுத்துட்டு வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இங்கே சேருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தேமுதிக தரப்புலேருந்து இதுவரைக்கும் எந்த பதிலும் இல்லை. ஜனவரியில தான் நாங்கள் எங்களுடைய முடிவை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி வரப்போகிறது அப்படிங்கிறது நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். சின்ன சின்ன சக்திகளாக இருந்தாலும் அவர்களுடைய பர்சன்டேஜ் அவங்க எல்லாம் சேரும்போது அது ஒரு பெரும் சக்தியாக மாறும் அப்படிங்கிறது தான் அரசியல் கணக்குகள். வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த விஷயத்தில் அதிமுக பாஜகவினுடைய இந்த கணக்கில் நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அவர்கள் கரை தப்புவார்களா, கரை சேர்வார்களா, அவர்களுடைய கூட்டணி பலப்படுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.